முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். வருகின்ற 2025 புத்தாண்டு பிறந்த உடனே கடக ராசியினர் பணமழையில் நீச்சல் அடிக்கப் போகிறீர்கள். அப்படி ஒரு நன்மையான யோகம், பணமழை கோடிக்கணக்கில் உங்களுக்கு கொட்டி கிடக்கப் போகிறது என்று சொல்லலாம். ஏனென்றால் உங்களுக்கு பணமழை கொடுக்க போகிறதே குரு. வருகின்ற 2025 தொடங்கியதிலிருந்தே இத்தனை நாட்களாக இருந்த அனைத்து பண கஷ்டங்களும் நீங்கி நீங்கள் பணமழையில் நனையப் போகிறீர்கள். கடக ராசிக்காரர்கள் கடந்த 5 ஆண்டுகளாகவே மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை, அதாவது பண ரீதியாகவே சந்தித்து கொண்டே வருகிறீர்கள். இப்பொழுது 2025 உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். புத்தாண்டு பிறந்தாலே பலவிதமான நன்மைகள் நடக்க இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது கடகராசிக்கு பணமழையானது கோடிக்கணக்கில் கொட்டி குவிய இருக்கிறது. கடக ராசிக்காரர்கள் 2019 இருந்தே பல்வேறு விதமான தேவையில்லாத பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு வருகிறீர்கள். அதாவது தேவையில்லாத சனி, அஷ்டம சனி உங்களை போட்டு பாடாய் படித்து கொண்டே இருக்கிறது. நிர்வாக திறனுடையவர்களான நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதற்குரிய சரியான தீர்வை காண வேண்டும் என்று துடியாய் துடிப்பவர்கள். எல்லோரையும் விட சுறுசுறுப்பாகவும் புத்திசாலியாகவும் நீங்கள் இருப்பீர்கள். உடனடியாக தீர்வை நோக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் தீவிரமாக உழைக்கக்கூடியவர்கள்தான் கடகராசி அன்பர்கள். எல்லோருடைய பிரச்சனையும் தீர்த்து வைக்கும் உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனையை யாராலுமே தீர்த்து வைக்க முடியவில்லையே என்று நீங்கள் மனதிற்குள்ளேயே கவலைப்பட்டு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். அதற்கெல்லாம் 2025 ஆண்டில் தீர்வு கிடைக்கும். சொந்த பிரச்சனை, பல பிரச்சனைகள் என உங்களை சுற்றி இருக்கும் பிரச்சனைகள் அனைத்துக்கும் தீர்வு கிடைக்க இருக்கிறது. அஷ்டமத்து சனி உங்களை போட்டு புரட்டி எடுத்துக்கொண்டு இருக்கிறார். மார்ச் 29ஆம் தேதி வரை அஷ்டமத்து சனி உங்களுக்கு இருக்கிறது. அதற்கு பிறகு உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால் மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு வரும் சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு பெரிய வெற்றி ஏற்பட போகிறது. கடந்த 5 வருடத்திற்கு பிறகு இப்போதுதான் நீங்கள் நிம்மதியாக இருக்க போகிறீர்கள்.
மூச்சு விட முடிகிறது என்ற நிலைமையானது ஏற்பட போகிறது. கடந்த 5 வருடங்களாக தேவையில்லாத பிரச்சனைகளில் உங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அது எல்லாமே தீரப்போகிறது. குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். மே 14ஆம் தேதி முதல் குரு பகவான் 12ஆம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். இதனால் வேறு மாநிலத்திற்கு, வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்லும் யோகம் அதிக அளவில் கடகராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. வீடு மாறுவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் உள்ளது. எல்லா வகையிலும் நீங்கள் ஜெயித்து காட்டும் காலம் உங்கள் கையில் நெருங்கிக் கொண்டு இருக்கிறது. ராகு கேது பெயர்ச்சி மே 18ஆம் தேதியில் இருந்து வருவதால் குறிப்பாக கேது 2வது வீட்டிற்கு வருகிறார், ராகு 8வது வீட்டிற்கு போகிறார். அதனால் கூடா பழக்க வழக்கங்கள் வராமல், தேவையில்லாதவர்களிடம் பழக்கம் வழக்கங்கள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். காரியம் ஆகும் பொழுது கையெடுத்து கும்பிட்டு விட்டு காரியம் ஆன பின்னர் காலை வாரி விடுவார்கள். அப்படிப்பட்ட நபர்களை நீங்கள் உஷாராக பார்த்து பழக வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் மீண்டும் ஏமாந்து போய் நிற்பீர்கள். உங்கள் முன்னாடி நல்லவர்கள் மாறி காட்டிக்கொண்டு உங்கள் பின்னை காலை வாரிவிடும் நட்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அதனால் நண்பர்கள் விவகாரத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. 2025 புத்தாண்டு பிறக்கும் பொழுது ராசிநாதன் சந்திரன் பலமாக உட்கார்ந்து இருப்பதாலும் 6வது ராசியில் பிறப்பதாலும் கடன் பிரச்சனைகளில் இருந்து வெளியில் வருவீர்கள். அதாவது 5 வருடமாகவே நீங்கள் கடன் பிரச்சனையில் இருப்பீர்கள். இப்பொழுது அந்த கடனில் இருந்து கொஞ்சமாக மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. புதிய வங்கி கடன்கள் கிடைக்கும் வாய்ப்பும் இருக்கிறது. அதிக வட்டிக்கு வாங்கிய கடன்களை நீங்கள் முடிப்பீர்கள். வியாபாரத்தில் உங்களுக்கு பெரிய அளவில் லாபம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிகமாக சம்பாதிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. உத்தியோகத்தில் உங்களை எதிர்த்தவர்களை உங்களுக்கு தற்பொழுது ஆதரவு உண்டாக்கி நிற்பார்கள். பிள்ளைகளால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பெரிய மகிழ்ச்சி ஒன்று ஏற்பட இருக்கிறது. உங்களுடைய மகனுடைய செல்வாக்கு மிகப்பெரிய அளவில் அதிகரித்து காணப்படும். உங்களுடைய மகளுக்கு நல்ல திருமண வரன் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா வகையிலும் வெற்றியை தர சிவபெருமானை வழிபடுவது மிக மிக நல்லது. பிரதோஷம் அன்றும் திங்கட்கிழமைகளிலும் சிவனை வழிபடுவது நல்ல ஒரு பலனை மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்படி இருக்கும் பொழுது நீண்ட நாட்களாகவே கடன் சுமையால் அவதிப்பட்டு கொண்டு இருந்தவர்களுக்கு, அதாவது கடக ராசி அன்பர்களுக்கு பிறக்கின்ற 2025 மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து உங்களுக்கு தேவையான பணம் அனைத்தும் உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது.
குரு பகவானின் பார்வை உங்கள் மீது, கடகராசிக்காரர்கள் மீது இருப்பதால் மட்டுமே இப்படி ஒரு யோகம் உங்களுக்கு வந்து இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.